ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். மகா பெரியவர் தன்னை பார்க்க வர பக்தர்களுக்கு பேசி அனுகிரகம் பண்ணால்தான் அவங்களுடைய கஷ்டம் தீரும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவர் பார்த்தாலே கர்ம வினைகள் ஓடி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு கருணாமூர்த்தி. 1960களில் தமிழ் திரையுலகத்தில் இசைத்துறையில் கோலோச்சினவங்க ரெண்டு பேர், மெல்லிசை மன்னர் MS Viswanathan, திரை இசை திலகம் KV Mahadevan. இதில் என்ன வேடிக்கைன்னா ரெண்டு பேர் பேருமே சிவபெருமான் பேர். ஒருத்தர் விஸ்வநாதன், இன்னொருத்தர் மகாதேவன். இதில் KV Mahadevan அவர்களுக்கு ஒரு பையன். 1960களில் அமெரிக்காவில் ஹிப்பி கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய கலாச்சாரம் அந்த ஸ்டைலில் ஒரு இயக்கம் தொடங்கி அது இளைஞர்கள்ட்ட வேகமாக பரவ ஆரம்பிச்சுது. KV Mahadevan அவர்களுடைய பையன் அந்த ஹிப்பி கல்ச்சரில் சேர்ந்து அதில் ஈர்க்கப்பட்டு தெரிஞ்சிட்டு இருந்தான். அது இவங்களுக்கு KVMக்கும் அவருடைய ஒய்ஃபுக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் அவன் என்ன பண்ணிட்டான், வீட்டை விட்டே வெளியே போயிட்டான். எங்கே போனான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப வருத்தம். பையன் எங்கே போயிட்டான் என்ன ஏதுன்னு தேடிட்டு இருக்காங்க. KVMக்காவது கொஞ்சம் படத்துக்கு போகிறது, இசையமைக்கிறது அப்படின்னு மைண்டு டைவர்ஷன் இருக்குது. அவங்க ஒய்ஃபு ரொம்ப பையனை காணாமல் ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. அவர் KV Mahadevan அவர்களோட முகத்தை பார்த்துட்டு ரொம்ப கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு ஒரு திரையுலக அவருக்கு நெருக்கமான திரையுலக பிரமுகர் ஒருத்தர், ஏன் என்ன விஷயம் ஒரு மாதிரியாக இருக்கீங்களேன்னு கேட்டதும், அந்த மாதிரி பையன் வந்து போயிட்டான், ஹிப்பி கல்ச்சரில் சேர்ந்துக்கிட்டு இருந்தான், திடீர்னு காணா போயிட்டான், எங்கே போனான்னு தெரியல, என் பொண்டாட்டியும் திடீர்னு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா, பையனை காணோன்ட்டு அப்படின்ட்டு அவர் வந்து அந்த ஒரு திரையுலக பிரமுகர்கிட்ட சொல்கிறார். அதுக்கு அவர் அந்த திரையுலக பிரமுகர் சொல்கிறார், சரி நீங்கள் இந்த பிரச்சனைக்கு போய் உங்களுக்கு காஞ்சி பெரியவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். காஞ்சி பெரியவர்கிட்ட உங்களுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு வாலி வந்து கவிஞர் வாலி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு இவரும் சரி போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறார். மறுநாளைக்கு KV Mahadevan வீட்டுக்கு வாலி வந்துட்டார். வந்துட்டு அவர்கிட்ட என்ன விஷயம்னது, அவர்கிட்ட இந்த மாதிரி விஷயம், பெரியவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கன்ட்டு அந்த பிரமுகர் சொன்னார். அதனால தான் உங்களை இங்கே அமுச்சு வச்சுருக்காருன்னு. சரி தாராளமாக போகலாம், பெரியவரை பார்க்குறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம்ட்டு வாலியும் KV மகாதேவனையும் அவருடைய ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போகிறார் பெரியவரை பார்க்க. பெரியவர் அப்போ தேனம்பாக்கத்தில் இருந்தார். தேனம்பாக்கத்தில் முகாம் அங்கே போட்டிருந்தார். இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வாலி போகிறார். பெரியவரை போய் பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்கிறார். அவர் தன்னோட கேவி மகாதேவனும் அவரோட ஒய்ஃபும் பெரியவருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு தனக்கு நேர்ந்த இந்த கஷ்டங்களை சொல்லி அழறார். அதுக்கு பெரியவர் அவங்கள தீட்சண்யமாக ஒரு பார்வை பார்க்குறார். ஒரு நிமிஷம் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு எதுவுமே பேசலை, பார்க்குறார். ஒரு 2 நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு கையிலேருந்து கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து கேவி மகாதேவன் அவர்களுடைய ஒய்ஃபு கையில் கொடுத்துட்டு எழுந்திரிச்சு போயிடுறார் உள்ள. ஒன்றுமே சொல்லலை. இவங்களுக்கான ஒரே தர்ம சங்கடம், என்னடா அது ஒன்றுமே பெரியவர் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, கண்டிப்பாக கிடப்பான், ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லபடியாக இருப்பான்ட்டு ஏதாவது சொன்னால் இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருக்கும். எதுவுமே சொல்லலை, இவர் பாட்டுக்கு எழுந்திரிச்சு குங்குமத்தை கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தம். சரின்ட்டு தரிசனம் பண்ணிட்டு, இருந்தாலும் பெரியவரை கேட்க முடியுமா, தரிசனம் பண்ணிட்டு சரி கிடச்ச வரைக்கும் ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. காரில் வந்துட்டு இருக்கும்போதும் இவருக்கு வந்து ஒரு நெருடல், என்னடா அது ஒன்றுமே பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு நெருடல். அவங்க அம்மாவும், அதாவது அந்த பையனுடைய அம்மா கேவி மகாதேவனோட ஒய்ஃபும் அழுதுகிட்டே வராங்க. என்ன பெரியவர்கிட்ட வந்து ஒரு ஆறுதலாக ஏதாவது சொல்லுவார்னு பார்த்தா ஒன்றுமே சொல்லலையே அப்படின்ட்டு. வாலி வந்து சொல்கிறாரு அவர்கிட்ட, கவலைப்படாதீங்க, அவர் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய இதுதான், அதோட குங்குமம் வேறு கொடுத்துருக்காரு, நிச்சயமாக நல்லது தான் நடக்கும், கவலையப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இப்படி பேசிட்டு போயிட்டே இருக்கும்போது அப்புறம் ஒரு ராத்திரி வேலை, கேவி மகாதேவனோட வீட்டை நெருங்கும் போது நைட்டு வேலை ஆகிடுது. பார்த்தா தூரக்க வீட்டுக்கிட்டக்க ஒரு நிழல் மாதிரி ஒரு ஆள் பையன் நிற்கிறது தெரியுது. அவங்க ரெண்டு பேருக்கும் எதிராது நம்ம பையனா என்னன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் படபடன்னு வருது. கிட்டக்கு போய் பார்த்தா நிஜமாலுமே அது கேவி மகாதேவனோட பையன்தான். இறங்கி போயிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம் தாங்கலை. அவங்க அம்மா அந்த பையனை கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. அந்த பையன் சொல்கிறான், எனக்கு அங்கே போனேன், எனக்கு ஒரு திடீர்னு மனசுக்கு பிடிக்கல, இன்றைக்கி என்னமோ மத்தியானத்துலேருந்து எனக்கு வந்து ஒரு குரல் உள்ளுக்குள்ளேருந்து கேட்டுகிட்டே இருந்தது, எனக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போய்டு, வீட்டுக்கு போய்டு, இது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குரல் கேட்டுகிட்டே இருந்தது, சரின்ட்டு பார்த்தேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் சொன்னான். ரெண்டு பேரும் அவனை கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்க. அப்போ தான் வாலி சொன்னார், நீங்கள் சொன்னீங்களே பெரியவர் உண்மையே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே போகிறோன்னு சொன்னேன் இல்லையா, பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறார். இவங்க கேவி மகாதேவனும் அவர் ஒய்ஃபும் தங்களை அறியாமல் கண்ணில் ஜலத்தோட அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு அவங்க பெரியவர் நினச்சி கும்பிட்றாங்க. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்ததும் நீங்கள் போய் பெரியவரை போய் பாருங்கன்னு கேவி மகாதேவனை ஒரு திரையுலக பிரமுகர் சொன்னார் இல்லையா, அந்த திரையுலக பிரமுகர் யாருன்னா மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஜெய ஜெயசங்கர் ஹர ஹர சங்கர்.